Bigg Boss season 9ல் இன்றைக்கி 57வது நாள் ரெண்டாவது ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி. அந்த ரெண்டாவது ப்ரோமோவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஆண் சமையலில் சிறந்தது வந்து ஆண்களா பெண்களா அப்படிங்கிறத நீங்கள் ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணி அதை ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து மாற்றி மாற்றி கலாய்ச்சிக்கணும், மாற்றி மாற்றி உங்களை ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுற விஷயங்களை வந்து பண்ணணும் அப்படிங்கிறத டாஸ்க்காக வந்து பிக் பாஸ் வந்து கொடுத்துருக்காரு. அதில் யார் யார் மாற்றி மாற்றி கலாய்ச்சிக்கிட்டாங்க அப்படிங்கிறத இங்கே பண்ண இவங்க பேசுகிற விஷயம். பார்வதி சொல்கிற விஷயம், நீங்கள் வந்து யார் வந்து சாப்பாடு வந்து மிச்சம் மீந்தி சாப்பாடு வந்து கூழாக மாற்றுனது யாருன்னு பார்வதி சொல்ல, பிக் பாஸ் சீசன் வரலாற்றிலேயே விக்ரம் பயங்கரமான வக்கரத்தை கொட்டியிருக்கான். பிக் பாஸ் சீசன் வரலாற்றிலேயே பிக் பாஸ் சொன்னதை கேட்காம ஜெயிலுக்கு போன ஒரு கரகாட்ட கோஷ்டி, அந்த கோஷ்டி பெண்கள் கோஷ்டி தான் அப்படின்னு சொல்லி வந்து பெண்கள் பக்கம் வந்து இவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி சபரி சைடு வந்து அவனும் ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறான். மாற்றி மாற்றி வாக்குவாதம் பண்ணிட்டு கிடக்காங்க. அந்த வாக்குவாதம் பண்ணுறதான் இந்த டாஸ்க்காகவே கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட அடுத்த கட்ட டாஸ்க் என்னென்னா, இவனுங்களை எந்த அளவுக்கு புஷ் பண்ணி புஷ் பண்ணி உருட்ட முடியுமோ அந்த அளவு உருட்டி இவனுக்குள்ளேருந்து கண்டென்ட்டை வெளியே கொண்டு வரதுக்கான என்னென்ன வழிகள் இருக்கோ அது எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு முடிவில் பிக் பாஸ் முழுசாக இறங்கிட்டாரு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதுக்கு பிறகு காலையிலேருந்து நானும் இவனுக்கு ஏதாவது கண்டென்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நானும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் சோத்தையே தின்னுட்டு கிடக்காங்க. மணி 12 மணி ஆச்சு, இன்னும் சாப்பாடு கண்டென்ட்டே கொடுத்துருக்காங்க. திங்கக்கிழமை காலையில் இத்தனைக்கும் நேற்று ஒரு புள்ள வந்து உள்ளே வந்துட்டுருக்குது. நைட்டு உட்காந்து ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் பேசிட்டு கிடந்தானுங்க. நைட்டு பேசும்போது டயர்ட் ஆகிட்டாங்க போல இருக்குது. ஸோ இன்றைக்கி முதல் நாள் விட்டு பிடிக்கலாம், அடுத்த டாஸ்க்கு கையில் கொடுக்குற வரைக்கும் நம்ம பாட்டுக்கு அமைதியாக உருட்டிட்டு இருக்கலாங்கிற மனநிலைக்குள்ளே உட்காந்துருக்காங்களா அப்படின்னு தெரில. இவனுக்கு சும்மா உட்காந்துருந்தா நமக்கு போர் அடிக்குது, நம்ம சும்மா உட்காந்தா இவனுக்கு போர் அடிக்குதா இல்லையா நமக்கு தெரிய மாட்டேங்குது. கண்டென்ட்டை கொடுங்கடானா இவனுக்கு உட்காந்து உருண்டுட்டு கிடக்கானுங்க. அதனால் பிக் பாஸே இவனுங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் குறை சொல்கிறது மட்டும்தான். அப்போ குறை சொல்கிறதே டாஸ்க்காக மாற்றிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து இந்த வாரம் மிக அற்புதமான ஒரு தெய்வீக பிறவியான ரம்யா அவர்களை வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தலையாக மாறி இருக்கிறாங்க. ட்விட்டரில் போய் செக் பண்ணி பார்த்தேன், ரம்யா வீட்டு தலையாக மாறினோடனே என்னடா பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, நேற்று நைட்டு உட்காந்து விக்ரம்கிட்ட புலம்பிட்டு இருக்கும்போதே ரம்யா வந்து ஏதோ வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஜமீன் கோட்டைன்னு ஒரு படம் இருக்கும், பழைய படம், பேய் படம். பேய் படத்தில் வந்து ஒருத்தர் இருப்பான், பேய் வந்துடும், பேயை பார்த்துட்டு ஒன்று கத்தணும், இல்லை பேயை பார்த்து ஓடணும். ஒருத்தர் எப்படியே அப்படி உட்காந்து எப்படி இருக்கும், அதுதான் ரம்யா. நேற்று வந்து ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்குது. விஜய் சேதுபதி கேள்வி கேட்குறாரு, உனக்கு வந்து தெரியாத்தனமாக வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படியே உட்காந்துருக்கு. இப்படியே உட்காந்துருந்தா நம்ம அதுக்கு என்ன ரியாக்ஷன் எடுத்துக்கிறது? நீ நிஜமாலுமே சீரியஸாக கேட்குறியா, இல்லை நீ வந்து உனக்கு வந்து புரிஞ்சிருச்சா, இல்லை இதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டு நீ வேலை செஞ்சிருவியா, இல்லை என்ன தான் பண்ணுவ? ரம்யாவுக்கு பேசுகிறதே பிரச்சனையாக இருக்குது. இப்போ இவங்க பொறுப்பை வேறு கொடுத்துருக்காங்க. பொறுப்பு கொடுத்து என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை. பொறுப்புனா ஒன்று இந்த வீட்டை ஒட்டு மொத்தமாக ஆளற மனநிலை இருக்கணும். அந்த மனநிலை இல்லாமல் வெறும் வந்து இப்படி உருட்டிக்கிட்டு கிடந்தா என்ன ஒரு மனநிலை அப்படிங்கிறதுல அட்லீஸ்ட்டு விக்ரம் மாதிரி வக்கரத்தை கொட்டிட்டு கிடக்கலாம், பார்வதி மாதிரி வக்கரத்தை கொட்டிட்டு கிடக்கலாம், சபரி மாதிரி ரெண்டு பக்கமும் ஜிங்ஸாக் போட்டு கிடக்கலாம், கனி மாதிரி சோத்தாக்கி போட்டு கிடக்கலாம். இப்படியாச்சும் எதையோ ஒன்று பண்ணலாம். எதுவுமே பண்ணாமல் 10 நாள் வந்து மெடிக்கல் லீவில் உட்காந்த மாதிரி மெடிக்கலுக்கு போய் உட்காந்துட்டு எனக்கு தலை வலிக்குது, கால் வலிக்குது, இது வலிக்குது, என்ன சொல்கிறது, கால் வலிக்குது, அப்புறம் என்ன என்ன சொன்னாங்க, கண் வலிக்குது, இப்படி ஒவ்வொரு வலியாக மாற்றி மாற்றி சொல்லி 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 அப்படியே வந்து நகர்த்திட்டு வந்தாச்சு. இப்பயும் வந்து இந்த டாஸ்க்கு கொடுக்கறதுக்கு இந்த வீட்டு தலையாக கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு என்னென்ன வந்து என்ன ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு தெரியல, இன்னும் என்ன மறுபடியும் தலைவலி வரப்போதா, இன்னும் உடம்பு சரியில்லாமல் போக போதா அப்படிங்கிறது தெரியல. என்ன மனநிலையில் வந்து கேம் ஆடினானுன்னே தெரில. இதில் வந்து ஆதிரை வெளியே இருந்து உள்ளுக்குள்ளே வந்து கேம் ஆட போய் அந்த பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதுவும் ஒழுங்காக பயன்படுத்தலை. நீ உள்ளே இருக்கும்போது ஒழுங்காக பயன்படுத்தலை, மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்து நீ ஒழுங்காக பயன்படுத்த மாட்டேன்ற. இந்நேரம் வீட்டு தலையாக ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் சின்சியராக விளாண்டுருந்தீங்கன்னா இன்னும் பெரிய அளவுக்கு பீக்குக்கு வந்திருக்கலாம். அதையும் நீ செய்யாமல் விட்டு வச்சிருக்கிற போல இருக்குது. பிரஜின்னு சும்மா வாய் தான், இண்டிவிஜுவல் கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு ரம்யா ஒன்றுமே சும்மா உட்காந்துருக்க ரம்யா கிட்ட போய் வந்து தோத்துட்டு உட்காந்துருக்கிறீங்களே, என்ன மனநிலையோ என்ன மைண்ட் செட்டில் ஆடிட்டு இருக்காங்க தெரியல. எதுலேயுமே கான்சன்ட்ரேஷன் கிடையாது. ஒரு பாலை தூக்கி போடுறத கூட கான்சன்ட்ரேஷன் கிடையாது. சப்ப டாஸ்க்கை போட்டு உள்ளே வச்சுட்டாங்க. ஒரு வாரம் ரம்யாவை தள்ளிட்டாங்க. இந்த பிக் பாஸில் ஒன்று நடக்குமே, ஏஆர்எம் அப்படிங்கிற பேரில் இருக்கவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர் அப்படிங்கிற பேரில் வந்து ரம்யா இருக்கனால எப்படியாவது ரம்யாவை ஜெயிக்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. ஏன்னா பிக் பாஸில் ஜெயிக்கிறவங்க அந்த பட்டத்தை வச்சு எந்த விதத்துலையுமே வாழ்க்கையில் உருப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலைகளை உருண்டுட்டு இருப்பாங்க. அது எல்லா பிக் பாஸ் சீசன்லையும் ஜெயிச்சவங்களுக்கு நடந்திருக்குது. ஆனால் ரம்யாவுக்கு கண்டிப்பாக அந்த போஸ்டிங் கொடுத்து கையில் பதக்கத்தையே கொடுத்தா கூட அந்த பிக் பாஸ் வின்னர் ரம்யானால ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ளே உட்காந்தே ஒன்றுமே பண்ணலையே. பிக் பாஸ்க்குள்ளே உட்காந்துட்டு இருந்தே நீ ஒன்றுமே பண்ணல, நீ வெளியே போய் என்னத்தை செய்ய போகிற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தில் கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் லைவ்ல ஏதாவது உருப்படி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிறாங்களான்னு பேசிட்டு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.